விளையாட்டு விபரீதம் என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக முதலை தன்னுடைய பசிக்காக எங்களை வேட்டையாட நினைத்து துரத்திய தருணம் இது. இந்த காணொளியுள்ளே வாங்க விரிவாக பார்க்கலாம்.
காணொலி மிஸ் பண்ணாதீங்க. மாஷா அல்லா, இதுக்குள்ள கிடக்குமா?
ஓ, இதுக்குள்ள கிடந்தது வந்து தான் பிடிச்சி.
மாஷா அல்லா. பார்த்தா வந்து இப்போ வந்தீங்க. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் மடிச்சுக்கட்டி, அதாவது பாலைப்புல அப்படின்ற ஒரு அழகான ஒரு பசுமையான கிராமத்தில் நிற்கிறோம். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதாவது வருஷத்தில் ஒரு தடவை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து குளத்தை வந்து ஏலம் போடுவாங்க. அந்த பள்ளிவாசல் உள்ளவங்க, அந்த பள்ளிவாசல் நிர்வாகங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து குளத்தில் ஏலம் போட்டு இங்குள்ள மக்கள் வந்து அந்த ஏலத்தில் வந்து அவங்க அந்த குளத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மீன், அதாவது மீன் பிடிச்சி ஏற்றுமதி செய்வாங்க. அதாவது இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மீன் பிடிச்சி முடிச்சிட்டாங்க. மீன் பிடிச்சி முடிஞ்ச பிறகு வந்து ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த குளத்துல இல்லை, குளத்துக்கு அருகாமையில் வந்து ஒரு கால்வாயில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருந்தார். அந்த கால்வாய் தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு ராட்சத முதலை ஒன்றும் அந்த இதுக்குள்ள அந்த அலைக்குள்ள கிடந்தது, அந்த கால்வாயில கிடந்தது. அதையும் உங்களுக்கு காட்டணும். உயிரோடு இருக்குது, மிகப்பெரிய ஒரு முதலை. காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்க. இப்போ அந்த ஐயா எப்படி மீன் பிடிக்கிறாரு, அதாவது அந்த ஐயா சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வந்து ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அஞ்சு கிலோக்கு மேலே மீன் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நான் கதைக்கு விரும்பல, உங்களுக்கு நேரடியாக காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதான் என்னோட காணொலி புதுசாக பாருங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. நிறைய ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க, நிறைய கதைக்கு விரும்பல, காணொலிக்குள்ள போகலாம்.
ஒன்று அடுக்கிறானே பயப்படாது.
ஒன்று எடுக்க மாட்டேன், பயப்படாதா. ஒன்று எடுத்து நான் என்னடா செய்ய போறேன்?
ஒன்று யூடியூப்பில் போட்டுருக்கீங்களா?
இப்போ வந்தீங்களா? காலையில் வந்தாங்கம்மா?
ஆ,
காலையில் வந்தால் இப்போ வந்தீங்களா?
இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் தான்.
மாஷா அல்லா.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பெரிய பெரிய காடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம். இங்கிட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த குளத்துல தான் மீன் பிடிச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது வந்து வாய்க்கால் வந்து அவ்வளோ விவசாய காணிகளுக்கும் விவசாய நிலங்களுக்கும் தண்ணி பாய்ச்சிற ஒரு இதால் தான் போகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
மேலே எடுத்து போட்டு விட்றான். ஸ்கூலுக்கு மேலே
இப்போ வந்தீங்க
ம் இந்த
மாஷா அல்லா. இது கூட கிடக்குமா?
ஓ இதுக்கு கிடந்த கண்டு தான் பிடிச்ச
மாஷா அல்லா. நாலு கிலோ வருமா? கூட கூட வரேண்ணே, அஞ்சு கிலோ வரும்.
அவனு பட்டிக்கிட்டு
ம் ம்
படிறாங்க இப்போ படாம இப்போ
ஓ
விராலிக்கு அது என்ன?
இதான் நெக்கி கல்லூர் பாருங்க. மீனா
மீ மீனா முதலையா?
மீன் தான். கல்லை கல்லை கலக்கி வைங்க.
கலக்க கிடக்க கிடக்க தான்
அதான் அதான் அங்கிட்ட ஓடக்குள்ளாம் படும்.
அது அவனும் மீன் பிடிக்கக்குள்ள அடிச்சுதான் அந்த முதலை.
இவனு குளத்துல மீன் பிடிக்க முடிஞ்சிடும். அது இவன் மூணு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டிக்கிறானா பாலக்குழி குளத்து.
அள்ளி கடிக்கிறார்
மீன் கிடக்குறா காலக்குழி குளத்துக்கு மீன் கிடக்கு.
அவ்வளோ கொடுத்தாக்குள்ள மீன் கிடக்கும். அப்படி மூணு நாலு லட்சம் ரூபாய் எங்கடா மீன் பிடிக்கும்? அப்படி கிடக்க போகுது.
அது ஒன்று ஒன்று தான்.
குறைக்கிறாப்பா காசு.
ம்
மூணரை மூணு எண்பதுங்கிறானோ சும்மா அவ்வளோ காசு.
வேற என்ன மூணு மேலே நாலு லட்சம் ரூபா தான்.
செலவோட ஆறு லட்சத்துக்கு மேலே
ம்
தண்ணி அடிக்க இதுங்க
யார் அடிச்சீங்க?
நிசாம்
கிடக்குது.
அதுக்கு வலை அடிச்சீங்கன்னா சரி செஞ்சு
படகு படகு நடைன்னு
அம்மாக்கிட்டே
இந்த வலை தானே
அவன் விட்டுட்டு போயிட்டான். நான் தான் வச்சுக்கிறேன்.
வந்துங்க வந்துங்க.
அது கம்பளை குத்தி நம்ம கோபம் பார்த்தீங்க மண்டே அது அப்படியே கிடந்துட்டு செத்துரும் பாரு.
அவனு வந்து பார்க்கலாம் மாட்டான்ல இதால.
உடனே வருவான்டா.
இதை விட்டு அப்புறம்
ஓ யாரும் அடிச்சேன்டா பானு ஏற்றிட்டு போய் மருந்து வெட்டியா
ஆமா சும்மா கேட்கல. ஆமா போ. எத்தனை வாட்டம் சுடிச்சிங்க? உங்களுக்கு ஒரு துண்டை போடாட்டி செய்கிறாரு போல.
போக மாட்டாங்க.
வளையல மாட்டேங்கிறேன்னு.
ம் ஆனால் தண்ணிக்கு போ, தண்ணிக்கு தண்ணிக்கு
இந்தா போர் மாமா, போர் போ, தண்ணிக்கு போ.
போய்க்க அலையிலாங்க.
அந்த அவன் போடு. பசிலினுக்கு தெரியாது.
நேற்று நாகராம்பளை இதுகிட்ட பிடிச்சிருந்தேன் உண்டா
சரி, இந்த விஷயம் தெரிஞ்சா வேலையை விட்டுட்டு வந்துடுவான் ஸ்கூல்ல வேலை.
பஸ்லேயும் தெரிஞ்சா வந்து வந்துடுவான். ம் வெயிட்
போவட்டும் இப்போ
எங்க ஓ ஏன்னா
எங்க போயிடும்?
விநாயகான எடப்பாசம்
பெரிய திறந்தி திறந்தா அப்படியா?
சுருக்க மரக்க இழுத்துட்டாரா வர்றோம்.
அப்போ எங்கேருந்து வந்து இந்த மீன்?
இது பெரிய மீனா இல்லையே? இந்தா.
பெரிய இட்லி
இது பெரிய பெரிய திறந்தாயிரம் இல்லையா?
நம்ம பெரிய தான் போகணும்.
ம் இது வந்து முதல்ல மீன். இது முதல்ல மீன்
ம்
இது முதல்ல பெரிய திறந்தி பார்த்தாங்க. அவ்வளவு அடிச்சு நாங்கள் ஆளு
இல்லையே, தண்ணி திறக்க இல்லை.
திறந்து இருக்கிற வரதான் தண்ணி
தண்ணி மூடிட்டாங்க.
தாவணும் தாவணும் ஜி அங்கே
எங்கன்னா வளையலானே.
எங்க நிற்கணுப்பா.
ஓகே மக்களே, பார்த்தா உங்களுக்கு தெரியும் உயிரோட தான் இருக்குது. ஒரு இது ஒன்று எடுத்து
கம்முன்னு பிடிச்சிட்டாங்க. அங்கிட்டு போனா வேப்பங்க கம்பளை தெந்தி விட்டு அங்கிட்டு போயிருந்தேன்.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். நான் நினைக்கிறேன் தலையில ஏதோ காயப்பட்ட மாதிரி இருக்குது. எடுத்துட்டோம். ஆ
கம்பளை தெந்தி விட்டா
மக்களே, கிட்ட போய்த்து பார்ப்போம். இந்த காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலி. ஷு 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 ஷு. அடே கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் அடே கண்ணெல்லாம் என்னவோ திண்டிக்குதா?
அவங்க அடி
ஆ கொஞ்சம் பாரு, கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க கம்பு. உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுற மக்களே, ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலி, பயங்கரமான ஒரு காணொலி. மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். கிட்ட போக பயமாக தான் நிற்கிது, இருந்தாலும் உங்களுக்காக மக்களே காட்டுறேன். என்ன மீன் முதல்ல பாருங்க. ஏய் வருதா வருதா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளத்தில் வந்து, அதாவது இங்கே உள்ள பள்ளிவாசலில் வந்து ஏலம் போட்டு ஏலம் போட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் குளத்தை அந்த ஊர் மக்கள் எடுப்பாங்க. எடுத்து குளத்தை இறைச்சிட்டு அதில் மீன் பிடிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிச்சிட்டு விட்டுட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அலையோரமாக மீன் பிடிச்சி முடிக்கிறார். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். காணொலி மிஸ் பண்ணாதீங்க. அல்லோ பாத்தியா வாய புரிந்தது.
கோவத்தில் நடக்கிறதா கோவத்தில் நடக்கிற
அல்லோ இது நல்லா பயந்து பண்ணானா? கம்பம் ஏறு கம்மல் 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 இருக்கு.
ஒழிச்சிக்காரு வந்துக்காரு வந்து அடிக்க மாட்டேன் தலையில.
சரி
இல்லை சீரியடா வந்துக்காரு.
மக்களே, உண்மையிலே நல்லா பயந்துட்டோம். உயிரோட தான் இருக்குது மக்களே. உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
அடிக்க போச்சு. அது பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துட்டு ஓடிடலாம். ஆமாம் பாத்தியா?
ஏய், அதுக்கு அடிக்க கூடாதுடா. பாத்தியா?
நாயை கடிக்கும்.
அடிக்க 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 கூடாது. சைடால் சைடால் போடு. சீரா.